சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹா. ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். புன்னகை ராமாயணம் அரண்ய ஸ்பந்தம் இருபதாவது ஸ்லோகத்தில் இருந்து இருபத்தி ரெண்டாம் ஸ்லோகம் வரை சபரியை பார்த்து Rama பூத்த புன்னகையினுடைய வர்ணனை. அந்த இருபத்தி இரண்டாவது ஸ்லோகத்தோடு இந்த அரண்ய ஸ்பந்தம் பூர்த்தியாகிறது. ஆக இன்று முதல் அடுத்த மூன்று நாள் சபரியினுடைய பக்தி அனுபவம். இப்போ இன்றைய தினம் அரண்ய ஸ்பந்தம் இருபதாவது ஸ்லோகம். இப்போ காட்சி என்னன்னா, கபந்தனிடம் இருந்து விடைபெற்று கொண்டு சீதையை தேடி வந்த Rama லக்ஷ்மணர்கள் சுக்ரீவனுடைய இருப்பிடமான ரிஷ்யமூக மலை நோக்கி வருகிறார்கள். அந்த மலைக்கு வரும் பாதையில்தான் சபரியின் ஆசிரமமும் இருக்கிறது. அங்கே சபரியை கண்டு Rama அவளுக்கு அனுகிரகம் பண்ணுகிறான். சபரி Rama னுக்கு பழங்களை சமர்ப்பிக்கிறாள். அந்த நேரத்தில் Rama பூத்த புன்னகை, அதன் வர்ணனை இருபதாவது ஸ்லோகம். உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு விண்ணப்பிக்க நீங்களும் தயாராக இருப்பீர்கள். ஸ்லோகம்: திருஷ்ட்வா தாம் சபரீம் பலானி பவதே தாத்தும் தபః குர்வதீம் பூயோ பக்திமதீம் குருஷ்வதிதராம் ஆனந்த பூர்ணாசயாம் விருத்தாம் வேபது நர்த்தனாம் துருதஹிருதம் மந்தஸ்மிதம் என்முகே சஞ்சாத்தம் தவ கிருத்ரராஜ கதிதா சுவாமின் ததாது ஸ்ரீயம் என்பது ஸ்லோகம். இதன் பொருள் என்னன்னா, இப்ப Rama லக்ஷ்மணர்கள் சபரியின் ஆசிரம வாசலுக்கு வந்து விட்டார்கள். திருஷ்ட்வா தாம் சபரீம், Rama நீ அந்த சபரியை பார்த்தாய். அவ என்ன பண்றான்னா, பலானி பவத்தே தாத்தும், உனக்கு சமர்ப்பிக்க வேண்டும்ங்கிறதுக்காக நீண்ட நாள்களாக பழங்களை சேகரித்து வைத்திருக்கிறாள். தபக்குர்வதீம், இந்த பழத்தை சமர்ப்பிக்கணுங்கிறதுக்காகவே தபஸ் பண்றாளாம். நீண்ட நாள் தபஸ். Rama எப்ப வரப்போறான், அடியனை தேடி Rama எப்ப வரப்போறான், அவனுக்கு இந்த பழங்களை சமர்ப்பிக்க வேண்டுமே என்று Rama உனக்கு இந்த பழங்களை சமர்ப்பிப்பதற்காக அவள் தவத்திலே ஈடுபட்டு இருக்கிறாள். அப்படி தபஸ்ல இருக்கா அந்த சபரி. பூயோ பக்தி மதீம், அவ மிகச்சிறந்த பக்தி மிக்கவள். யாரிடத்துல? குருஷு அதிதராம், தன் ஆச்சாரியர்களிடத்திலே மிகுந்த பக்தி கொண்டவள். மதங்க முனிவருடைய சிஷ்யை அவள். மதங்கரோடு கூட இன்னும் பல ரிஷிகள் அங்க வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த எல்லா ரிஷிகள் ஆச்சாரியர்கள், குறிப்பா மதங்கர், அவர்களிடத்திலே மிகுந்த பக்தி பூண்ட ஆச்சாரிய பக்தையாக இருப்பவள் அந்த சபரி. ஆனந்த பூர்ணாசயாம், இப்போது Rama தன்னை தேடி வந்திருப்பதாலே ஆனந்தம் நிறைந்த மனத்தோடு அவள் விளங்குகிறாள். விருத்தாம், அதே சமயம் ரொம்ப வயதான பெண்மணி. எவ்வளவு தூரம் வயசாச்சுன்னா, வேபது நர்த்தனாம், அவளுக்கு உடம்பெல்லாம் நடுங்கிறதாம். எதை போலனா ஏதோ நாட்டியம் நர்த்தனம் ஆடுவது போல உடம்பு கையெல்லாம் நடுங்கி கொண்டிருக்கிறது. பார்க்கின்சன்ஸ்னு இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, வயதானால் வரக்கூடியது. கையெல்லாம் நடுங்கிறதாம். துருத்த ஹிருதம், இதயம் பார்த்தா படபட படபடன்னு அடிச்சுக்கிறது. ஏன்னா Rama வந்த சந்தோஷம் ஒரு புறம், அந்த வயதானதாலே ஒரு தள்ளாமை ஒரு படபடப்பு மறுபுறம். இப்படி சபரி பக்தியோடு தன் ஆச்சாரியர்கள் உனக்கு சமர்ப்பிக்க வேண்டும்னு நியமிக்க நியமித்த பழங்களை உனக்கு சமர்ப்பிப்பதற்காக தவம் புரிந்து கொண்டு இப்படி காத்திருக்கும் சபரியை பார்த்து Rama நீ புன்னகை செய்தாயே, மந்தஸ்மிதம் என்முகே சஞ்சாதம் தவ கிருத்ரராஜ கதிதா சுவாமின் ததாத்து ஸ்ரீயம். அப்படி சபரியை பார்த்து நீ புன்னகை செய்தாயே, அந்த புன்னகை கிருத்ரராஜ கதிதான்னார். கிருத்ரராஜன்னா கழுகரசனான ஜடாயு. ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுத்த Rama, சபரியை பார்த்து நீ புன்னகை செய்தாயே, அந்த புன்னகை எனக்கு செல்வத்தை தரட்டும்னார் வில்லூர் சுவாமி. இந்த ஸ்லோகத்தை நன்றாக கவனியுங்கள். ஆரம்பத்திலேருந்து எப்படி வருதுன்னா, Rama உனக்கு பழம் சமர்ப்பிக்கணுங்கிறதுக்காகவே தவம் புரிகிறாள் சபரி. அவள் ரொம்ப வயதானவள், ஆச்சாரியர்களிடத்துல ரொம்ப பக்தி கொண்டவள். உனக்கு பழம் சமர்ப்பிக்கணும்னு ஆசைப்பட்டு நீ வந்துட்டேன்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்கா. அதே சமயம் வயதானவள், கையெல்லாம் நடுங்கிறது, படபடன்னு இருக்கு. அந்த நிலையில் உனக்கு ஆசையோடு பழம் சமர்ப்பிக்க உன்னை வரவேற்றாளே, அவளை பார்த்து புன்னகை செய்தவனே, ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுத்தவனே Rama, உன் புன்னகை எனக்கு செல்வத்தை கொடுக்கட்டும்னார். நியாயமா இங்க ஸ்லோகம் என்ன இருக்கணும்? சபரிய பத்தி சொல்றாருன்னா, சபரிக்கு மோட்சம் கொடுத்த Rama உன் புன்னகை செல்வத்தை கொடுக்கட்டும்னு சொன்னா பரவாயில்ல. திடீர்னு ஜடாயுவை கொண்டு வந்து இங்க போட்டு கிருத்ரராஜ கதிதா, ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுத்தவனே, சபரியை பார்த்து நீ செய்த புன்னகை எனக்கு செல்வத்தை கொடுக்கட்டும்னார். பொருத்தமா இருக்கா இல்லையேன்னு நாம கேட்போம். எதுக்கு இங்க ஜடாயுவை கொண்டு வந்தார்னா ரெண்டு காரணம். ஒன்று, Rama ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுத்தான், அத புன்னகை ராமாயணத்துல சொல்லணும். ஆனா ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுத்து Rama புன்னகை செய்தான்னு சொல்லிட்டா, தந்தை போன்ற ஒருவர் இறந்தார், அந்த நேரத்துல Rama சிரிச்சான்னு சொன்னா அதை ஒரு முரண்பாடு என்று சிலர் கருதக்கூடும். அதே சமயம் ஜடாயு மோட்சத்தை இதுல சொல்லணும். அதனாலதான் என்ன பண்ணிட்டார்னா, அதை தனியா புன்னகை செய்தான்னு சொல்லி சொல்லாமல் அதை அப்படியே ரிசர்வ் பண்ணி வச்சு சபரிக்கு Rama அனுகிரகம் பண்ணும்போது இதே போல ஜடாயுவுக்கும் நீ மோட்சம் கொடுத்திருக்கிறாய் அல்லவா, அப்படிப்பட்ட உன்னுடைய சபரியை பார்த்த புன்னகை எனக்கு செல்வத்தை கொடுக்கட்டும்னு சொல்லிட்டா ஜடாயு மோட்சமும் மென்ஷன் ஆயிடலாம். அதே சமயம் அப்ப Rama சிரிச்சான்னு சொல்ல வேண்டிய தேவையும் வராது. இது ஒரு விதமான விளக்கம். அதை விட சூப்பர் விளக்கம் என்னன்னா, இங்க ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுத்தவன்னு Rama ஐ குறிப்பிட்டு காட்டினதற்கான காரணம் சபரிக்கு Rama மோட்சம் கொடுக்கல, அதான் காரணம். என்னப்பா இது, சபரிக்கு Rama மோட்சம் கொடுக்கலையா? ஆமாம், அவள் தன் ஆச்சாரியன் மதங்கருடைய அருளாலே அவ மோட்சம் போயிட்டா. அவளுக்கு மோட்சம்ங்கிறது அஷ்யூர்டு. Rama உடைய அருளால அவ தனியா புதுசா மோட்சம் போகணும்னு தேவையில்லை. எப்போ ஒரு ஆச்சாரியன் ஒரு சிஷ்யனை பார்த்து இவனுக்கு மோட்சம்னு கட்டாட்சம் பண்ணிட்டாரோ அதுக்கப்புறம் பகவான் தடுக்க கூட மாட்டான், அல்லது பகவான் தனியா தலையிடணும்னு தேவையில்லை.
ஆச்சாரியன் அருளாலேயே மோட்சம் உண்டு. அதனாலதான் ரகுவீர கத்தியத்துல சுவாமி வேதாந்த தேசிகன் சபரி மோட்சத்தை சொல்லும் போது அவந்திய மகிம முனிஜன பஜன முஷித ஹிருதய கலுஷ சபரி மோக்ஷ சாட்சி பூதான்னார். Rama, சபரியின் மோட்சத்துக்கு நீ சாட்சியா இருந்தேன்னார். Rama காரணமா இல்ல, சாட்சியா நிக்கிறான். ஆச்சாரியன் கிருப்பையால அவ போயிட்டா. அதனாலதான் மா மணவாள மாமுனிகள் சாதிச்சார், ஞானம் அனுஷ்டானம் இவை நன்றாகவே உடையனான குருவை அடைந்த கால் மாநிலத்தீர் தேனார் கமல திருமாமகள் கொழுநன் தானே வைகுந்தம் தரும். நல்ல ஞான அனுஷ்டானம் உடைய ஒரு நல்ல ஆச்சாரியனை நாம போய் அடிபணிஞ்சிட்டோம்னா போறோம், பெருமாள் தானே நமக்கு மோட்சம் கொடுப்பார், அதில் சந்தேகமே வேண்டாம். அதனாலதான் சபரி மோட்சம் ஆச்சாரிய கிருப்பையால அடுத்து. அதுக்காக ராமனை போய் முகத்தில் அடித்தார் போல Rama நீ மோட்சம் கொடுக்கல ஆச்சாரியன் கிருப்பையால வாங்கிட்டான்னு அப்படியும் சொல்லக்கூடாது இல்லையா? அதனால நாசுக்கா வில்லூர் சுவாமி என்ன பண்ணிட்டார், ஜட்டாயுவுக்கு மோட்சம் கொடுத்தவனே நீ சபரியை பார்த்து சிரிச்சாயின்னார். அப்படின்னாலே ஜட்டாயுவுக்கு தான் நீ மோட்சம் கொடுத்த, சபரிக்கு நீ கொடுக்கல, ஆச்சாரியன் கொடுத்துட்டாருன்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப புன்னகை ராமாயண நிகழ்ச்சி நீங்களே பாக்குறீங்க, யாராவது ஒரு நேயர்கிட்ட போய் அடியன் உபன்யாசம் கேட்கறீங்களே நல்லா இருக்கான்னு கேட்டா அவர் சொன்னார், உன் வேஷ்டி நன்னா இருக்கு, நீ கொண்டு வந்திருக்க புக்கு நன்னா இருக்கு, உன் கையில உள்ள தோடா நன்னா இருக்கு, கேமராமேன்லாம் ரொம்ப சிறப்பா ஆங்கிள்ஸ் வச்சிருக்காங்க, அதெல்லாம் நல்லா இருக்குன்னா என்ன அர்த்தம்? சுத்தி எல்லாம் நல்லா இருக்கு, பேச்சு நல்லா இல்லைன்னு அர்த்தம். அதை நாமே புரிஞ்சுக்கணும். அது போல நீ ஜட்டாயுவுக்கு மோட்சம் கொடுத்த, அவருக்கு கொடுத்த, இவருக்கு கொடுத்த, சபரி பத்தி சொல்லலைன்னா சபரிக்கு நீ கொடுக்கலங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனாலதான் கிருத்ரராஜ கதிதா, ஜட்டாயுவுக்கு மோட்சம் கொடுத்தவனே நீ சபரியை பார்த்து பூத்த புன்னகை எனக்கு செல்வத்தை கொடுக்கட்டும்ட்டார். அப்ப எவ்வளவு அழகான ஸ்லோகம் பாருங்கள். சபரி உனக்கு பழம் கொடுக்கணுங்கிறதுக்காக தவம் புரிந்து வருகிறாள், ஆச்சாரிய பக்தியோடு இருக்கிறாள், உன்னை வரவேற்று பேரானந்தம் அடைந்தாள். ஜடாயு மோட்சம் கொடுத்தவனே சபரியை பார்த்து நீ பூத்த புன்னகை எனக்கு செல்வத்தை தரட்டும். இப்ப மூன்று விஷயங்கள் இங்கே புன்னகைக்கான காரணம் என்னன்னா, சபரியின் ஆச்சாரிய பக்தியை பார்த்து Rama புன்னகை செய்தான். ஆச்சாரியன் அவ்வளவு பக்தியோடு ஆச்சாரியன் சொன்னார்ங்கிறதுக்காக ராமனுக்கு சமர்ப்பிக்க பழங்களோடு காத்திருக்காளே, அதை நினைச்சு Rama புன்னகை செய்தான். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு தெரிவிக்கும் தத்துவம் செய்தி என்னன்னா, ஆச்சாரிய பக்தி இருந்தா போதும், பகவானுடைய அனுகிரகம் தானா வரும். குருவருள் இருந்தால் திருவருள் தானே நம்மை தேடி வரும். அதுதான் செய்தி. மூன்று, இந்த புன்னகையை ரசிப்போருக்கு என்ன பலன்னா ஸ்லோகத்திலேயே இருக்கு, ததாத்து ஸ்ரீயம், எல்லாவித செல்வங்களையும் இந்த புன்னகை நமக்கு தரவல்லது. ஸ்லோகத்தை சேவிச்சுப்போம். திருஷ்ட்வா தாம் சபரீம் பலானி பவதே தாத்தும் தபః குர்வதீம் பூயோ பக்திமயீம் குருஷ்வதிதராம் ஆனந்த பூர்ணாசயாம் விருத்தாம் வேபது நர்த்தனாம் துருதஹிருதம் மந்தஸ்மிதம் என்முகே சஞ்சாதம் தவ கிருத்ரராஜ கதிதா சுவாமின் ததாத்து ஸ்ரீயம் என்று சொல்லி வருவோம். அனைத்து வித செல்வங்களையும் புன்னகை ராமனின் புன்னகை நமக்கு அருளும். நன்றி, வணக்கம்.